Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் Nick Kitchenல ration palm oil எப்படி பயன்படுத்தலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாம் ஆயிலில் வந்து பித்தம் அதிகமாக இருக்கும், அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது. இதில் இருக்க பித்தத்தை முறிச்சிட்டு எப்படி நம்ம இந்த பாம் ஆயிலை பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பேக்கெட் ரேஷன் பாம் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியோட தோலை நல்லா சீவி எடுத்துருங்க. உள்ளங்கையில் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து உரல்ல லைட்டாக தட்டிட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக இடிக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு லைட்டாக தட்டிட்டு எடுத்தாலே போதும். நிறைய பேர் இஞ்சிக்கு பதிலாக புளியை பயன்படுத்துவாங்க. நான் வந்து பித்தத்தை முறிக்கணுன்றதுக்காக இதுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெயை கட் பண்ணி கடாயில் ஊற்றிருங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுக்குங்க. மழை நாட்களெல்லாம் இந்த பாம் ஆயிலை பயன்படுத்த முடியாது, ஏன்னா ரொம்ப கெட்டியாக டால்டா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காய்ச்சி பயன்படுத்துனீங்கன்னா எண்ணெய் வந்து யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். இப்போ வந்து மே மாதம், இந்த மே மாதத்துலேயுமே இந்த பாட்டில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஏற்கனவே நான் யூஸ் பண்ண பாம் ஆயில் பாட்டில். கடைசியாக இருக்கிற எண்ணெய்லாம் வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. நீங்கள் காய்ச்சி பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. எண்ணெய் வந்து நல்லா கொதி வரணும். நம்ம பூரியெல்லாம் சுட்டு எடுப்போம்ல, அந்த மாதிரி எண்ணெயை நல்லா காய்ச்சி எடுத்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தட்டி வச்சிருக்க இஞ்சி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி லேசாக தட்டிட்டு சேர்த்துக்குங்க. இல்லைனா எண்ணெயை வந்து நம்ம காய்ச்சி ரெடி பண்ணதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி தான் நம்ம பாட்டிலில் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு சேர்த்தாலே போதும். இஞ்சி சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பு தீயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் இந்த எண்ணெயை காய விடுங்க. இந்த அளவுக்கு இஞ்சி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இந்த இஞ்சியை வந்து மேலாட்ட எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சிக்கு பதிலாக நிறைய பேர் புளியை கூட இந்த எண்ணெயில் சேர்ப்பாங்க. எலுமிச்சை அளவுக்கு புளியை எடுத்துட்டு உள்ளே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை வச்சு நல்லா டைட் பண்ணி உருண்டை பிடிச்சிடணும். அந்த உருண்டையை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அது வந்து கருப்பு கலரில் ஆனதுக்கப்புறமா இதே மாதிரி எண்ணெயிலேருந்து எடுத்துடணும். புளியில் உப்பை வந்து வெளியில் வராத மாதிரி நல்லா டைட் பண்ணி போடுங்க. இல்லைனா வந்து எண்ணெயில் போடும்போது எண்ணெயில் பிரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும். எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மேலாட்ட இந்த இஞ்சியை ஒரு கரண்டியால் எடுத்துருங்க.
இஞ்சி எண்ணெயில் கரைஞ்சிருந்தால் அதை வடிகட்டு பயன்படுத்துங்க. இப்போ பாருங்கள் இந்த எண்ணெய் எப்படி இருக்குன்னு. முதல்ல பார்க்கும்போது கெட்டியாக இருந்துச்சு. இந்த மாதிரி காய்ச்சி பயன்படுத்தும் போது எண்ணெய் வந்து கெட்டியாகாமல் இருக்கும். மழை காலத்துலேயுமே இதை பயன்படுத்தலாம். இதில் இருக்க பித்தத்தையுமே நம்ம முறிச்சு எடுத்துடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ration Palm oil இருந்தால் இதே மாதிரி பயன்படுத்துங்க. Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.